அதாவது
வேல்யூ இருந்தா அப்படின்னா அது என்ன?
Witnessing நீட்டு சொல்லி ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை ஏன் வந்ததுன்னு சொல்லி சொன்னா, ஆன்மாவை பற்றி சொல்லும் பொழுது ஆன்மா வந்து நித்ய சாட்சின்னு சொல்லி ஆன்மாவுக்கு ஒரு பேர். அதனால அந்த இது வந்து ஆன்மாவோட லிங்க் பண்ணி அந்த சாட்சி தன்மை நீட்டு சொல்லி வரும்போது, அதனால என்னன்னு சொன்னா அந்த சாட்சிங்கிற ஒரு ஸ்டேட்டஸுக்கு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் பெறுது. மற்றபடி இல்லைன்னு சொன்னா அந்த விட்னஸிங்கிற ஆஸ்பெக்டே வராது. இப்ப அந்த ஆன்மாவோட இணைச்சதுனால Witnessing ஸ்டேட்டுங்கிற மாதிரி ஒரு இது வந்துட்டது. அது அடுத்த கட்டத்துக்கு என்ன மாதிரி மாறிட்டுதுன்னு சொல்லி சொன்னா, நம்ம எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டே இருக்கணும், ஒரு சாட்சியா இருந்து கவனிக்கணும்ங்கிற மாதிரி ஒரு இதை கொடுத்து அது ஒரு யோகாவில் ஒரு பயிற்சியாவே மாறிட்டுது. ஆனா நம்ம கவனிக்கிறது ஒரு இதை வாட்ச் பண்றதுன்னு சொல்லி சொன்னாலே பார்த்தா அதுல ஆனா என்ன இருந்தாலும் நீங்க வாட்ச் பண்ணும்போது பின்னால் பிஹைண்ட் வந்து ஒரு மோட்டிவ் இருக்கும். மோட்டிவ் இல்லாம நீங்க எதையுமே வாட்ச் பண்ண முடியாது. ஆனா அது ஒரு மோட்டிவோட பயன்படுத்துற மாதிரி அது மாறி போச்சு. அதனால அது யோகா ப்ராசஸுக்கு அந்த இது வந்து அப்படி ஆன்மாவில இருந்து யோகாவுக்கு மாறிட்டுது. அதனால அது வந்து உண்மையான ஸ்டேட்டஸ் அப்படி கிடையாது. அதாவது எப்படின்னா ஆன்மாவுக்கு வந்து எந்த இதுலையுமே பொறுப்பு கிடையாதுங்கிற மாதிரி ஒரு இதுல வந்து அது விட்னஸிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் சொல்றது. உதாரணமா சொல்ல போனா, ஒரு சினிமாவை நம்ம வந்து ஒரு ஸ்கிரீன்ல பாக்குறோம். அந்த சினிமா ஸ்கிரீன் வந்து எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கு. கதாநாயகனுக்கு வில்லனுக்குன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில வில்லனுக்கு ஒரு ஸ்கிரீன், கதாநாயகனுக்கு ஒரு ஸ்கிரீன்ல வந்து எல்லாருக்கும் பொதுவா ஒரே ஸ்கிரீன் தான். அந்த ஸ்கிரீன்ல எல்லாமே காட்சிகள்லாம் நடக்குதுங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு அம்சத்தை வந்து அது Witnessing ஸ்டேட் அல்லது எல்லாத்துக்கும் இன்வால்மெண்ட் இல்லாத ஒரு ஸ்டேட்டுங்கிறது தான். யாருக்காகவும் தனிச்சு பாத்தியப்பட்டதில்லை, கதாநாயகனுக்கு மட்டும் தரல, வில்லனுக்கு மட்டும் தரலன்னு சொல்லி எல்லாருக்கும் பொதுவானதுங்கிறது ஒரு காமன் ஃபேக்டரை மீன் பண்ற மாதிரி தான் விட்னஸிங்கிற ஸ்டேட்டு. அது ஆன்மாவுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆனா இப்ப அதை வந்து ஒரு பயிற்சியா பண்ணும் பொழுது அதை யோகாவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. அதனால இப்ப நம்ம இந்த விட்னஸிங்கிறது சொல்லும் பொழுது இந்த யோகா வச்சு அந்த கேள்வியே வருது. அதனால அது வந்து அதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. உண்மையான Witnessing ஸ்டேட்டுக்கும் அந்த யோகா Witnessing சொல்லி சொல்றதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா அதே நேரத்துல இது வந்து ஒரு பயிற்சியில நல்ல பயிற்சி, அதுவும் தப்பும் கிடையாது. அது நம்ம விலகி இருந்து பாக்குற மாதிரி நம்ம பாக்குறதுங்கிறது ஒரு ஆரம்ப காலத்துல நம்ம ஏதாவது ஒரு பயிற்சி முயற்சிகள் எல்லாமே நம்ம வந்து ஆன்மீகத்துல வந்து எல்லாருமே ஏதாவது பயிற்சி பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம்.
அப்போ ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் அது தேவைப்படுது. அதனால அதுவும் தப்பு கிடையாது. அப்படி அது ஒரு தப்பான அர்த்தத்தை எடுத்து யோகாவில் இணைச்சாலும் கூட தப்பு கிடையாது. ஆனா அது அதுக்கும் கடந்து இருக்கு. அந்த Witnessing கான்சியஸ்னஸ், Witnessing ஸ்டேட்டுங்கிறது நாம மீன் பண்றதை விட கொஞ்சம் அதிகமான ஆழமா உள்ளது. நாம வந்து அதை இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்தணும் தப்பு இல்லை. ஆனா அதனுடைய முழு மீனிங் வந்து அது ஆன்மாவை தான் குறிக்குது. விட்னஸ் சொன்னா ஆன்மாவை எதை குறிச்சாலுமே என்னாச்சுன்னு சொல்லி சொன்னா அது நம்முடைய சப்ஜெக்ட்ல இருந்தே அப்பால் போயிடுது. ஏன்னா ஆன்மா நம்ம விட்னஸ் விசுவலைஸ் பண்ண முடியாது. ஆன்மாங்கிறது பியாண்ட் எவ்ரிதிங்கிற மாதிரி வந்துருது, எல்லாத்துக்கும் ஆதாரம்ங்கிற மாதிரி வந்துருது. அதனால அதை வந்து நம்ம ஆன்மாவை நம்ம இன்ஃபர் பண்ணிக்கிடலாம். நான் Witnessing ஸ்டேட்ல இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு எல்லாம் சொல்ல முடியாது, நான் ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட்டேன்னு எல்லாம் சொல்ல முடியாது, Witnessing ஸ்டேட்ல நான் பயிற்சி பண்றேன்னு சொல்ல முடியாது. அது பயிற்சி பண்றேன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னாலே அது யோகாவோட சேர்ந்துருது. அதாவது சரணாகதிங்கிறதே வந்து பக்தியோட ரிலேட் பண்ணி தான் வருது. இப்போ நேற்று கூட ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு படம் போட்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப அது பொய்ங்கிற அர்த்தம் இல்லை, இது வந்து உண்மையா கூட இருக்கலாம். அது எதுக்கு அதுல இம்பார்ட்டன்ஸ் வருதுன்னு சொல்லி சொன்னா, ஒரு சராசரி மனிதர்களுக்கு வந்து ஒரு விசித்திரமா தெரியும், இதெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒண்ணு எப்படி சாத்தியமாகுது இந்த ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு ஆரம்ப கட்டத்துக்கு இந்த மாதிரி சில ஒரு ஆச்சரியகரமான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு அப்பீலிங்கா இருக்கும். சாதாரணமா எல்லாத்துக்கும் நடக்கிறது நடந்து போச்சுன்னு சொன்னா அது ஒன்றும் அப்பீலிங்கா இருக்காது. இந்த மாதிரிலாம் ஒரு சராசரியா பார்க்க முடியாத காட்சிகள்லாம் வரும்பொழுது அதே நம்மளை விட பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு போலையேங்கிற மாதிரி ஒரு சராசரி மனிதர்களுக்கு அது தேவைப்படுது. அப்புறம் அதுக்கப்புறம் அது வந்து தேவைப்படாது. இப்ப இதே மாதிரிதான் ஒரு லேடி அவங்க வந்து இதே மாதிரி ஒரு யோகா கிளாஸஸ்க்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம திருவண்ணாமலையில அந்த யோகா கிளாஸ் நடந்தது. அப்ப அந்த யோகா மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நீங்க இன்னைக்கு ஈவினிங் வந்து நீங்க கிரிவலம் வாங்க, கிரிவலம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து நீங்க அந்த மலையை பாருங்க, உங்களுக்கு என்ன காட்சி கிடைக்குதுங்கிறது நாளைக்கு வந்து சொல்லுங்க சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த அம்மாவும் அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து பார்த்த உடனே அந்த மலை வந்து ஒரு தங்க நிறத்துல உள்ள ஒரு சிவலிங்கம் மாதிரி காட்சி தெரிஞ்சது. அப்போ அதை இப்படி இவருக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லி மாஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட எனக்கும் ஃபோன் பண்ணி பேசும்போது சொன்னாங்க.
அப்ப அவங்ககிட்ட கேட்டேன், சரி அதனால உங்களுக்கு என்ன ஆச்சு? ஒன்னும் ஆகல, சரி அவ்வளவுதான், அதோட விட்டுருங்க. இதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப சிலவங்களுக்கு வந்து ஒரு விசித்திரமான வித்தியாசமானது ஏதோ ஒண்ணு நம்ம காட்டும் போது பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஆர்வம் கிடைச்சு அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து போறதுக்கு அவங்களுக்கு ஒரு தூண்டுதலா அமையுது. அவ்வளவுதான். அதனால ஒரு தூண்டுதலுக்காக ஒரு இன்விடேஷன் மாதிரி, ஒரு இன்டியூஸ்மெண்ட் மாதிரி இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்புறம் அது கடைசியில என்னன்னு சொன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னா அப்புறம் பக்தின்னு சொல்லி சொன்னாலே அப்புறம் வியாபாரம் ஆரம்பிச்சிடும். நான் உனக்கு இதெல்லாம் தரேன், எனக்கு பதிலுக்கு இதெல்லாம் கொடு சொல்லி அதெல்லாம் டான்ஸ் எல்லாம் பேசுற மாதிரி எல்லாம் வந்துடும். இதெல்லாம் பக்தியின் உள்ள கடைசி நிலைதான் வந்து என்னன்னு சொன்னா இந்த சரணாகதின்னு சொல்றது. அதுக்கு பிறகு என்னன்னு சொல்லி சொன்னா, நீ வந்து எனக்கு நல்லது கொடுத்தாலும் சரி மோசமானது கொடுத்தாலும் சரி, நீ எதை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேங்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு வரும்பொழுதுதான் அது சரணாகதின்னு சொல்லி சொல்றது. இப்ப இது பக்தி மூலமா வரக்கூடிய ஒரு அணுகுமுறை. இப்ப இதுல வந்து இப்ப நாம வந்து நம்முடைய கான்செப்ட்லயும் சரணாகதிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோம்னு சொன்னா, இந்த அகங்கிற ஆஸ்பெக்ட பொறுத்தளவு நம்ம சரணாகதிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அகத்துக்குள்ள என்னன்னு சொல்லி சொன்னா அங்க நமக்கு அங்க வேலையே கிடையாது. சரணாகதியில நமக்கு ஏதாவது வேலை இருக்கான்னு சொன்னா எல்லாம் அவன் வேலையெல்லாம் அவன் பொறுப்பு, நமக்கு ஒண்ணும் இல்லைன்னுட்டு சொல்லி முடிச்சுக்கிறது தான் சரணாகதின்னு சொல்றோம். இப்ப இங்கேயுமே வந்து என்னன்னு சொன்னா அந்த அகத்தை பொறுத்தளவுல, அக உணர்ச்சிகளை பொறுத்தளவுல அது என்ன இருந்தாலும் ஓகே, இது எல்லாமே இறைவனுடைய செயல்னு எடுத்துட்டாலும் சரி, அல்லது நான் எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அது எப்படி வேணாலும் இயற்கையினுடைய செயல்னு எடுத்தாலும் சரி, இறைவனுடைய செயல்னு எடுத்தாலும் சரி, அகத்தை முழுக்க நம்ம விட்டுறோம். நம்ம எந்த ஹோல்டுமே எடுக்காதபடி நம்முடைய பொறுப்புகளை எல்லாத்தையும் கீழே இறக்கி வச்சிடறோம். அந்த பொறுப்புகளை எல்லாமே கீழே இறக்கி வைக்கிறதுங்கிறது நம்ம சரணாகதிங்கிற அர்த்தத்துல சொல்றோம். இது பக்தியில ஒரு வகையா வருது. ஆனா பக்தியில வர்றது என்னன்னு சொல்லி சொன்னா ரொம்ப ரேரா யாருக்கோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப நாம சொல்றது வந்து இப்ப நமக்கு வந்து அறிவுபூர்வமா நம்ம வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அது உண்மையிலே நமக்கு வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சுக்கிறோம். வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சுக்கிறது தான் அது சரணாகதியினுடைய அர்த்தம். அது அதனால நம்ம அகத்தை பொறுத்தளவுல, நம்ம மன உணர்ச்சிகளை பொறுத்தளவுல, சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தளவுல நமக்கு எந்த வேலையுமே இல்லை, அது நேச்சுரலா தான் நடக்குதுங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்ப இது வந்து அதனாலதான் நம்ம வந்து இது வந்து அந்த விவகாரிய சத்தியம், பாரமார்த்திய சத்தியம்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் ஆன்மீக அம்சத்துக்கு தான் சரணாகதியா எடுத்துக்கிடணும். உலகியல் அம்சத்துக்கு, விவகாரிய சத்தியத்துக்கு இந்த சரணாகதிங்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா அங்க வந்து நீங்க பொறுப்பு எடுத்துக்கிடணும். இப்ப நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து ஒரு 1 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறோம். அவர் வந்து கேட்க வந்தாருன்னு சொன்னா எல்லாம் அவன் பாத்துக்கிடுவான்னு சொல்லி நம்ம பதில் சொல்ல முடியாது. அது நாம தான் பொறுப்பா பதில் சொல்லணும். நாம வாங்கினா அதை வந்து நாம தான் திருப்பி கொடுக்கணும்.
வாங்குறது நாம வாங்குறோம், வாங்குறது இறைவன் வந்து வாங்கல, வாங்குற நாம தான் வாங்கினா நாம தான் திருப்பி கொடுக்கணும். அதே மாதிரி அங்க வந்து விவகாரியத்தை பொறுத்தளவுல பொறுப்புள்ளவங்களா இருக்கணும். அங்க சரணாகதிங்கிறதெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. சரணாகதிங்கிறதே அகம் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. ஆன்மீகத்தை பொறுத்தளவுல நம்ம எந்த பொறுப்புமே இல்லாம இருக்கணும், அவ்வளவுதான். அப்போ இந்த பொறுப்பு எடுக்கிறது தான் தப்பாயிடும். இப்ப இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆன்மீகத்தை பொறுத்த அளவுல, அக உணர்ச்சிகளை பொறுத்தளவுல பொறுப்புங்கிற வார்த்தையே தவறான வார்த்தைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா எல்லாமே இயற்கையானது, எல்லாமே இறைவனுடைய அம்சமானதுன்னு எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா நமக்கு அங்க இடமே கிடையாது. அது எல்லாமே நேச்சுரல்னு எடுத்துக்கணும். இது அகங்கிற அளவுல கரெக்டா வந்துடும். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இது எல்லாருக்குமே இது செயல்படும். இது வந்து யாரோ ஒருத்தருக்கு ஒரு கோடியில் ஒருத்தருக்கு தான் செயல்படும்னு சொல்ல முடியாது. ஆனா பக்தி மார்க்கத்துல போகும் பொழுது ரொம்ப ரேரா யாருக்கும் இதே மாதிரி ஏற்படுது. அவங்களுக்கும் இந்த சரணாகதி வாய்க்குது, அது ரொம்ப ரேரா ஏற்படும், எல்லாருக்கும் வாய்க்காது. மற்றவங்க எல்லாமே ஆரம்பிச்சுட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி பிசினஸோட நிப்பாட்டிக்கிடுவாங்க, சரணாகதி லெவல் வரைக்கும் போக மாட்டாங்க.